Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஏடிஎம்களில் பல வகைகள் உள்ளன. அவற்றில் சில அடிப்படை ஏடிஎம்கள், பணம் டெபாசிட் செய்யும் வசதியுடன் கூடிய ஏடிஎம்கள், ஆஃப் சைட் ஏடிஎம்கள், வெள்ளை லேபிள் ஏடிஎம்கள், ரூபே ஏடிஎம்கள், பிங்க் லேபிள் ஏடிஎம்கள், பச்சை லேபிள் ஏடிஎம்கள் ஆகியவை அடங்கும். கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஏடிஎம் முதன் முதலாக இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடந்த 2004ஆம் ஆண்டு கொச்சியில் மிதக்கும் படகில் ஏடிஎம் மெஷினை நிறுவி புதுமை செய்தது. அதே வங்கி கடல் மட்டத்திலிருந்து 16,000 அடி உயரமுள்ள லடாக்கில் ஏடிஎம் மிஷின்களை நிறுவி அங்கு வாழும் மக்களுக்கு, குறிப்பாக இராணுவ வீரர்களுக்கு உதவி செய்தது. பின் ஹைதராபாத்தை தளமாக கொண்ட கோல்ட் சிக்கா பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் இந்தியாவின் முதல் தங்கக்காசு ஏடிஎம்மை உருவாக்கியது. கோவையில் கோல்ட் ஆன் the கோ என்ற பெயரில் தங்கக்காசு ஏடிஎம்மை தொடங்கியுள்ளது. முன்னொரு காலத்தில் பணம் எடுப்பதற்கு வங்கிகளில் மணிக்கணக்கில் வரிசையில் நிற்க வேண்டிய சிரமம் இருந்து வந்தது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் ஏடிஎம் மெஷின்கள் முதன் முதலில் அமைக்கப்பட்டன. முதலில் ஏடிஎம் மெஷின்களில் பணம் எடுக்கும் வசதி மட்டுமே இருந்தது. மேலும் பேலன்ஸ் பார்ப்பது போன்ற சில பணமில்லா பரிவர்த்தனை வசதிகளும் இருந்தன. அதன் பின்னர் காலப்போக்கில் பணம் டெபாசிட் செய்யும் வசதியும் அதில் கொண்டு வரப்பட்டது. ஏடிஎம்களின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இரவு பகல் என 24 மணி நேரமும் பணம் எடுக்கவும் போடவும் நம்மால் முடியும். அதனால் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மெஷின் என்று நாம் அதனை அழைக்கிறோம். பண பரிவர்த்தனைகளுக்கு மட்டும் அல்லாமல் இப்போது பல்வேறு வசதிகளுக்கும் ஏடிஎம் மிஷின்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பால் ஏடிஎம் என்று புதுவகையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள அதனை பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்ள உங்களை பரபரப்புடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த பால் ஏடிஎம்களில் பொதுமக்கள் பணத்தை செலுத்தி தாங்களாகவே பால் எடுத்துக்கொள்ளலாம். அங்கு மற்றவர்களின் உதவி தேவைப்படாது.
வரிசையில் நிற்பது, மணிக்கணக்கில் காத்து கிடப்பது போன்ற சிரமங்கள் இருக்காது. மிக முக்கியமாக 24 மணி நேரமும் இந்த வசதியை மக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனை ஏடிஎம் மில்க் என்று கூறுகிறார்கள். பெங்களூரில் புதியதாக பால் ஏடிஎம் திறக்கப்பட்டதை அடுத்து இந்த நகரத்தில் பால் ஏடிஎம் மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. முதன் முதலில் அமைக்கப்பட்ட பால் ஏடிஎம் இதுவே ஆகும். வினோத் குணசேகரன் என்ற MBA பட்டதாரி தான் இதனை ஆரம்பித்திருக்கிறார். இவரது we diary venture என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் மூலமாக இந்த ஏடிஎம் அமைக்கப்பட்டுள்ளது. பால் கெட்டு போகாத வகையில் 24 மணி நேரமும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் சிறந்த தொழில்நுட்பத்துடன் இந்த ஏடிஎம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய செய்தி. இந்த ஏடிஎம் மிஷினில் 5 ரூபாய் நாணயம், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் போன்றவற்றை நாம் செலுத்தி பால் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு பால் வேண்டுமோ அதை தேர்வு செய்து அதற்கான தொகையை செலுத்தினால் போதுமானது. பால் வாங்குவதற்கான பாத்திரத்தை நாம் எடுத்து சென்று அதில் பாலினை நிரப்பி எடுத்து வரலாம். இந்த மெஷினில் பால் வாங்குவதற்கு பிரத்யேகமாக ஒரு ஏடிஎம் கார்டும் வழங்கப்படுகிறது. தேவைப்படுபவர்கள் அதை வாங்கிக் கொள்ளலாம். இதன் மூலம் சில்லறை பிரச்சனை இல்லாமல் மிகச் சுலபமாக பால் வாங்கிக் கொள்ளலாம். தற்போதைய நிலையில் பெங்களூரில் 2 அப்பார்ட்மெண்ட்களில் மட்டுமே இந்த பால் ஏடிஎம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் நெகிழி பயன்பாடு பெரிதாக குறைந்துள்ளது என்பது கூடுதல் நன்மை. உலகில் பால் உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தில் இருந்து வருகிறது. இங்கு பால் உற்பத்தி மிக அதிகம். மத்திய மாநில அரசுகள் பால் உற்பத்தியில் அதிக கவனம் கொண்டுள்ளதால் இந்தியா முன்னணியில் இருந்து வருகிறது. தற்போது பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடியாக பாலை வாங்கி அதை 3 நிலைகளில் பதப்படுத்தி அதிலிருந்து கொழுப்பு சத்தை நீக்கி பாலை பிளாஸ்டிக் பைகளில் அடைத்து விற்பனை செய்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதனால் நமக்கு சுத்தமான கொழுப்பு நீக்கப்படாத நல்ல பால் கிடைப்பதில்லை. ஆனால் சுத்தமான பால் எந்தவித ரசாயனம் மற்றும் தண்ணீரும் கலக்கப்படாமல் அப்படியே ஏடிஎம் பால் வெண்டிங் மிஷினில், ஆனால் சுத்தமான பாலானது எந்தவித ரசாயனம் மற்றும் தண்ணீரும் கலக்கப்படாமல் அப்படியே ஏடிஎம் பால் வெண்டிங் நிலையத்தில் சேமித்து வைத்து பொதுமக்களுக்கு வழங்குவது என்பது உண்மையிலேயே அவசியமானதும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செயலாகும். தேவைப்படும் நேரத்தில் நாம் ஏடிஎம்முக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ளலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாத இடத்தில் பால் கெட்டுவிடும் என்ற கவலையும் மக்களுக்கு இல்லை.
2014ஆம் ஆண்டு இந்தியாவின் முன்னணி பால் உற்பத்தி நிறுவனமான அமுல் இந்தியாவின் முதல் பால் ஏடிஎம் எந்திரத்தை குஜராத்தின் ஆனந்தர் மாவட்டத்தில் நிறுவியது. ஆனால் அது நெகிழி பைகளில் அடைக்கப்பட்ட பாலாகத்தான் இருந்து வந்தது. ஏடிஎம்களில் சேகரித்து விற்பனை செய்தது. 150 பைகள் வைக்கும் விதத்தில் இந்த இயந்திரம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஒரு பை 300 மில்லி லிட்டர் அளவு பாலை கொண்டது. ஆனால் ஒடிசாவின் சிறந்த ஏடிஎம் நேரடியாக இந்த ஏடிஎம் நேரடியாக பாலை தரக்கூடியது. இந்த மாவட்டத்தில் உள்ள டாடா ஸ்டீல் நிறுவனம், இங்குள்ள கஞ்சம் கஜபதி கூட்டுறவு பால் பண்ணை ஆகியவற்றுடன் இணைந்து மாவட்ட நிர்வாகம் இந்த பால் ஏடிஎம் இயந்திரத்தை நிறுவியுள்ளது. இதற்காக 7200 பால் பண்ணைகளை மாவட்ட நிர்வாகம் கூட்டுறவு சங்கம் வழி அணுகியுள்ளது. இந்த இயந்திரத்திற்கு கிடைத்த வெற்றியை தொடர்ந்து மேலும் 2 இடங்களில் ஏடிஎம்மை நிறுவ மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. ஆட்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களால் ஆவின் பால் பண்ணையிலிருந்து பொதுமக்களுக்கு சரியான நேரத்தில் பால் விநியோகம் செய்ய முடியாத ஒரு நிலை அவ்வப்போது ஏற்படுகிறது. அதே போல குறிப்பிட்ட அளவை விட கூடுதல் பால் பாக்கெட்டுகளை பெட்டிகளில் அடுக்கி எடுத்துச் செல்லும் நிலையும் இருந்து வருகிறது. எனவே ஆவின் பண்ணைகளில் பாலினை பதப்படுத்துதல் முதல் பாக்கெட்டுகளில் நிரப்புதல், பெட்டிகளில் அடுக்கி வைப்பது வரை அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள தானியங்கி இயந்திரம் பயன்படுத்தப்பட உள்ளது. அதன்படி மாதவரம், சோழிங்கநல்லூர், அம்பத்தூர் ஆகிய 3 பால் பண்ணைகளில் தானியங்கி இயந்திரம் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. இனி எதற்கும் மனிதர்களே தேவையில்லை. இயந்திரத்தின் மூலமாகவே அனைத்தையும் நாம் சாதித்து விடலாம். இந்த நிலையை நினைக்கும் பொழுது அக்காலத்தில் வந்த பாடலான ஒரு பட்டண தட்டுனா தட்டுல இட்லியும் வந்துட வேணும் என்ற பாடல்தான் நினைவுக்கு வருகிறது என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.